ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, கமெண்ட் செக்ஷனில் ரிப்பீட்டடாக இந்த கொஷின் வந்துட்டே இருக்குது. சரி, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லுவோம் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதாவது என்னென்னா, எனக்கு கவர்மெண்ட் வேலை அமையணும், எனக்கு ஒரு நல்ல வேலை அமையணும், நான் ஆரம்பித்த தொழில் வந்து கொஞ்சம் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, நான் என்ன திருப்புகழ் படிக்கிறது, நான் சஷ்டி விரதம் இருக்கேன், ஆனால் திருப்புகழ் என்ன படிக்கிறது தெரியல அப்படின்ட்டு. ஆக்சுவலி வந்து நான் 3 விஷயத்துக்கு திருப்புகழ் போட்டிருந்தேன். இந்த பாட்டை நீங்கள் படிங்க, உங்களுக்கான வேண்டுதல் கண்டிப்பாக சரியாகும் அப்படின்ட்டு. ஒன்று வந்து குழந்தைக்காக, இன்னொன்று ஆண் குழந்தை வேணும் அப்படின்ற வேண்டவங்களுக்காகவும், இன்னொரு பாட்டு என்ன அப்படின்னாக்க, அதாவது கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் அது தீரத்துக்கான திருப்புகழ் ஒன்றும், நாலாவதாக ஒன்றும் போட்டிருந்தேன். என்ன அப்படின்னாக்க, திருமணம் ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்குது அப்படின்னா அதுக்கான திருப்புகழும் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுடைய வேண்டுதல் அதில் ஏதாவது ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அதை போயிட்டு கிளிக் பண்ணி டெய்லி அதை வந்து படிச்சுட்டே வாங்க, கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ என்ன அப்படின்னாக்க, நம்ம எந்த ஒரு திருப்புகழ் எடுத்தாலுமே நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கிற அன்னைக்கு, கிருத்திகை விரதம் இருக்கிற அன்னைக்கு, செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி நாட்கள் மட்டும் இல்லாமல் தொடர்ந்து 48 நாளோ இல்லை 21 நாளோ உங்களால் எப்போ முடியுதோ அப்போ எல்லாமே இந்த திருப்புகழ் படிச்சுட்டே வாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த நெய் தீபம் ஏற்றி, வெற்றிலை தீபம் போட்டு, இல்லை வீட்டில் ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏற்றி, இல்லை காமாட்சி விளக்காவது ஏற்றிட்டு சாயந்தரத்துலையோ இல்லை காலையிலையோ உட்காந்து படிங்க அந்த திருப்புகழை. அதை படிச்சுட்டு வர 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 உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா திருப்புகழ் அப்படின்ட்டு. அதனால திருப்புகழை நீங்கள் படிச்சுட்டே வாங்க. அதில் கண்டிப்பாக வந்து வேலைக்காகவும் தொழில் முன்னேற்றத்துக்காகவும் திருப்புகழ் 83 அந்த பாட்டு எல்லாத்தையுமே நான் பின்னாடி அப்படியே லைன் பை லைனாக சொல்கிறேன். அதே மாதிரி அந்த பாட்டோடைய தமிழ் மட்டும் இல்லாமல் எனக்கு இங்கே தமிழ் படிக்க தெரியாது அப்படின்றவங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், பாட்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முழு நம்பிக்கையோடு நீங்கள் முருகரை நம்பி வேண்டும் போது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுங்க. இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற சந்தேகத்தில் மட்டும் எப்பவுமே பண்ணவே பண்ணாதீங்க. நம்பிக்கையோடு நான் முருகரை நம்பி இருக்கேன், எனக்கு முருகர் பண்ணுவார், எனக்கு கடவுள் பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த திருப்புகழை படிச்சுட்டே வாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-20 லைனுக்குள்ளதான், பெரிய லெவலில் டைம் ஆகாது. நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாள் படிக்கும் போதே உங்கள் மனசுல திருப்புகழ் நல்லா பதிஞ்சிடும். இயல்பாகவே வந்து எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா கூட திருப்புகழ் புக்கு வாங்கி வீட்டில் உட்காந்து நீங்கள் ஏதாவது ஒரு பாட்டு ஒரு 4 நாள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான வேண்டுதல் என்னமோ, இப்போ எனக்கு வந்து குழந்தை வேணும் அப்படின்னா அதுக்கான திருப்புகழ், ஓகேவா? எனக்கு வேலை வேணும் அப்படின்னா அதுக்கான திருப்புகழ். உங்களுக்கு அமையிற மாதிரி இருந்து அமையாம போகுது அப்படின்னும் போது முருகரை வேண்டிக்கிட்டு அந்த திருப்புகழ் நீங்க படிச்சுட்டு வரும்போது கண்டிப்பா நிறைவேறுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பாட்டை நான் போட்டிருக்கேன். அதை வந்து டெய்லியுமே உங்களால் கேட்க முடிஞ்சால் கேட்டுகிட்டே வாங்க. இன்கேஸ் உங்களால் படிக்க முடியும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, அதை காப்பி பண்ணி நோட் பேடில் எதையாவது போட்டு வச்சுட்டு கூட டெய்லி இது பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் டெய்லி அந்த திருப்புகழை படிச்சுட்டே வாங்க, இல்லை கேட்டுட்டாவது வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது சீக்கிரமாக நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு சாமி கும்பிட்ற அன்னைக்கு கோவப்படாமல் ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாங்க. முருகரை நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே கைகூடும். நீங்கள் இந்த திருப்புகழை தொடர்ந்து ஒரு 48 நாள் டெய்லி பாராயணம் பண்ணிட்டு வாங்க. இல்லை மேம் நான் நான்வெஜ்லாம் சாப்பிடுவேன், என்னால் எப்படி இந்த பாட்டெல்லாம் நான் படிக்க முடியும், எனக்கு மென்சஸ் ஆகிடுமே அப்படின்னு நினச்சிங்கனாக்க ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஈவன் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதுனால இருந்தாலும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு திருப்புகழை படித்து முடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அதை சாப்பிட்டுக்கோங்க, தப்பே கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் டெய்லி காலையில் எழுந்தோடனே முருகர்கிட்ட இந்த பாட்டை படித்து முடிச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை மனசார சொல்லுங்க, சீக்கிரமாக நிறைவேறும். இவன் வந்து மென்சஸ் ஆன டைம்ல திருப்புகழ் படிக்கலாமா அப்படின்னாக்கா நீங்கள் விளக்கு தான் ஏற்றக்கூடாது, தவிர முருகரை நினைச்சு நீங்கள் கண்டிப்பாக மனசார பாராயணம் பண்ணலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கலாம், ஓம் சரவணபவம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நம்ம எந்த நேரத்துலையுமே மனசுல நமக்கு ஒரு கடவுள் பத்தி ஒரு எண்ணம் வந்தா நம்ம அதை சொல்லிக்கிட்டே இருப்போம். முருகா என்னை காப்பாத்து, ஓம் சரவணபவ. இதெல்லாம் வந்து நாலு கிழமை இப்படி இப்படி அசைவம் சாப்பிட்ருப்போம் அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஓகேங்களா? நம்பிக்கையோட நம்ம முருகரை வேண்டும். ஓகேங்களா? ஸோ அதனால இந்த விஷயங்களை தொடர்ந்து பண்ணிட்டே வாங்க. உங்களுடைய 48 நாள் முடியறதுக்குள்ளவே உங்களுக்கான என்ன விஷயமோ அது கண்டிப்பா அமைஞ்சிடும். உங்க மனசுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை வந்துடும், ஓகே நமக்கு இந்த வேலை கிடைச்சிடும் அப்படின்ட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவீங்க. ஓகேங்களா? முழு நம்பிக்கையோட இந்த வீடியோவை பாருங்க. ஓகேங்களா?
பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர். பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர். பிரியப்பட்டம் கழைத்துத்தம் கலை கூட்டம் கிடப்பட்சம் பிணித்து தந்தனத்தை தந்தனையாரே. பிரியப்பட்டம் கழைத்துத்தம் கலை கூட்டம் கிடப்பட்சம் பிணித்து தந்தனத்தை தந்தனையாதே. புறக்கை குன்பதத்தை தந்தனுக்கு தொண்டுறப்பற்றும் புலத்து கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும். புறக்கை குன்பதத்தை தந்தனுக்கு தொண்டுறப்பற்றும் புலத்து கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும். புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்குன் கிருபை சித்தம் புரிவாயே. புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்குன் கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கி கண்களிக்க தண்டனிட்டு தன் புனர்த்திற்சங்குரத்திற்கண் புறச்சித்தம் தளர்வோனே. தருக்கி கண்களிக்க தண்டனிட்டு தன் புனர்த்திற்சங்குரத்திற்கண் புறச்சித்தம் தளர்வோனே.
சலிப்புற்றங் குரத்திற் சம்பிரமித்துக் கொண்டலைத்துத்தன் சமர்த்திற்சங்கரிக்க தண்டிய சூரன் சலிப்புற்றங் குரத்திற் சம்பிரமித்துக் கொண்டலைத்துத்தன் சமர்த்திற்சங்கரிக்க தண்டிய சூரன் சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தென்குவட்டை கண்டிடித்துச் செந்திலிற் புக்கங்குறைவோனே. சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தென்குவட்டை கண்டிடித்துச் செந்திலிற் புக்கங்குறைவோனே. சிறக்கற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தத்தன் சிறக்கற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்குப்பண் புறச்செப்பும் பெருமாளே. சிறக்கற்கஞ்செழுத்தத்தம் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்குப்பண் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பண் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பண் புறச்செப்பும் பெருமாளே.
ஸோ இந்த பாட்டை பார்த்தீங்க. இந்த பாட்டு தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே இருக்குது. இதை டெய்லி பாராயணம் பண்ணிகிட்டே வாங்க, அதாவது படிச்சுக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வேலை சீக்கிரமாகவே அமையும். முருகருக்கு தெரியும், உங்களுக்கான உகந்த வேலையை கண்டிப்பாக கொடுப்பாரு. நீங்கள் முழு நம்பிக்கையோட முருகரை வேண்டிக்கிட்டே இருங்க.
இந்த பாட்டை வந்து கணவனுக்காக மனைவியும் வீட்டில் வேலைக்காக படிக்கலாம். அதே மாதிரி அம்மா அப்பா யார் வேணுமானாலும் குழந்தைங்களுக்கு நல்ல கவர்மெண்ட் வேலை அமையணும், இல்லை நல்ல உத்தியோகம் வரணும், வருமானம் நல்ல ஒரு ஏற்றம் வரணும் அப்படின்ட்டு வேண்டிக்கலாம். இது நம்ம வீட்டில் யாருனாலும் நமக்காக நினச்சி ஒரு 48 நாள் இருக்கிறதுனால நல்ல பலன் கிடைக்கும். ஸோ அதனால் நிறைய பேருக்கு வந்து கணவனுக்கு வேலை நல்லா அமையல அப்படின்றவங்க எல்லாருமே மனைவிகள் டெய்லியுமே 48 நாள் தொடர்ந்து பூஜை பண்ணி இந்த பாட்டை படிச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்கள் கணவருக்கு ஒரு நல்ல வேலையும் அதுக்கப்புறமா வந்து இல்லை வரும் ஒரு தொழிலில் ஒரு நல்ல ஏற்றமும் கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு வேண்டுதல் இருங்க, இந்த பாட்டை படிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக முருகர் உங்களுக்கு நல்லது பண்ணுவார்.
அதே மாதிரி வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் சொல்கிற ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் உங்கள் வாழ்க்கையில் யூஸ் ஆகும் அப்படின்றத நான் முழு மனசோடு நம்புகிறேன். Okay, bye bye.